கிறிஸ்தவர்களை ஆச்சரியப்பட வைத்த சுவிசேஷகர். வடக்கு உகாண்டாவின் அமுரோ மாவட்டம் அட்டாக்கை சேர்ந்தவர் 95 வயதான சுவிசேஷகர் ஒகேனி. இவர் நல்ல முத்திரை அல்லது உடுத்துவதற்கு நல்ல ஆடை, டை மற்றும் பெல்ட் கூட இல்லாமல், PhD படிப்பும் இல்லாமல், கல்வி பட்டங்களும் இல்லாமல், இவர் இன்னும் யார் யார் என்று விவாதம் செய்யாமல் சுவிசேஷத்தை பிரசங்கித்து வருகிறார். ஆனால் மற்றவர்களை விட வெறும் வயிற்றுடன் காலணி இல்லாமல் சிறிய வளங்களுக்குள்ளே வாழ்ந்து வருகிறார். ஒரு பைபிளில் ஒன்றாக ஒட்டப்பட்டிருப்பதால் தேவன் மேல் ஆர்வமுள்ள ஒரு தலைமுறையை காண அவர் முழு வைராக்கியமாக இருக்கிறார். தேவனுடைய ஆலோசனைகள், திட்டங்கள் மற்றும் நோக்கங்கள் நிறுவப்பட்டிருப்பதைக் காண அவர் தினமும் வாழ்கிறார். மிகவும் எளிமையான உண்மையான சுவிசேஷம் பிரசங்கித்து வருகிறார்.